வணக்கம், இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பனிரெண்டு பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை ஆயில்யம், அதன் பிறகு மகம். இன்றைய திதி இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை அஷ்டமி, அதன் பிறகு நவமி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய குளிகை வேளை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐந்து வரை ஆயில்யம், அதன் பிறகு மகம். இன்றைய திதி நாள் முழுவதும் அஷ்டமி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்று குளிகை வேளை காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் இன்று நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். ரிஷபராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும், கவனம் அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் தோல்வியில் முடியும், கவனம் அவசியம். துலாம் ராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். இன்று சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். மகர ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் வெற்றியில் முடியும். நினைத்தது நிறைவேறும். கும்பராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள்.
மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். விநாயகர் வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நமது குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.